ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் பால் போண்டா எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பை ஊற வச்சு ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து கொஞ்சம் குக்கிங் சோடா போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் பால் நல்லா எடுத்து திக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம போண்டா போட போகிறோம். போண்டா போட்டு எடுத்துட்டு நம்ம தேங்காய் பாலில் போட்டு சாப்பிட போகிறோம். அட்டகாசமாக இருக்கும். Simple sweet recipe. வாங்க பார்க்கலாமா? இதை பாருங்கள், ஆல்ரெடி நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாயில் எண்ணெயும் விட்டு வச்சாச்சு. இப்போ போண்டா போட வேண்டியது தான். எடுத்து தட்டில் போட்டுட்டு இமீடியட்டாக தேங்காய் பாலில் போட்டு சாப்பிட போகிறோம். சரியா? இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம் குழந்தைங்க நம்மளுக்கே ரொம்ப பிடிக்கும். வாங்க செய்யலாமா? எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அவ்வளோதான், மாவு ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம போண்டா போட வேண்டியது தான். மாவை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிருக்கான்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் காயட்டும். ரொம்ப ஈஸி ரெசிபி, சிம்பிள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சாச்சு. ரொம்ப கீழே இப்படி வச்சிடாதீங்க. எனக்கு ப்ராக்டிஸ் இருக்கிறதால வச்சுருக்கேன். கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் அதை பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் கையை தொட்டுட்டு ஜஸ்ட் குட்டி குட்டி உருண்டையாக போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் செவந்து போயிடும் போண்டா, உள்ளே இருக்கிறது வந்து வேகாமல் இருக்கும். என்ன தான் உளுத்தம் பருப்பாக இருந்தாலும் வேகாது. அதெல்லாம் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். அவ்வளோதான். இதை பாருங்கள், நல்லா இருக்கா? செமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா செவந்து போச்சு. நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எடுத்து பிளேட்டில் போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடோடு போட்டால் தான் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிறிஸ்பாகவும் இருக்கும். இமீடியட்டாக சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். திருப்பி அது பாருங்கள், செகண்ட் ட்ரிப் நான் போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும், வெந்து பிளேட்டில் போட்டுக்கலாம். இன்னொரு சின்ன டிப்பும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தேங்காய் பால் எடுக்கும்போது நம்ம தனியாக தே தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணுவோம். ஆனால் நான் இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா, தேங்காவை போடும்போதே சுகரையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு பிழிஞ்சு எடுத்துட்டேன். அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய், ஏலக்காய், சுகர் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்வீட் வந்து அப்படியே அதோட நல்லா மிக்ஸ் ஆகி செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். ஈஸி மெத்தட், தனித்தனியாக நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், ஈஸியாகிடும். சரியா? ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நல்லா வரும், உங்களுக்கே ஈஸியாக இருக்கும். இப்போது இது செவந்து போயாச்சு, இதை நம்ம எடுத்துடலாம். இன்னொன்று, உளுந்து நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சாதான் வந்து ஆயிலை வந்து ரொம்ப குடிக்கும். இன்னொரு உளுத்த வடை பண்ணும்போது நீங்கள் கொஞ்சமாக துவரம் பருப்பு போட்டுட்டு, கொஞ்சமாக துவரம் பருப்பு போட்டு நல்லா அரைச்சி நீங்கள் வடையை தட்டி பாருங்கள். எண்ணெய் இழுக்கவே இழுக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பாகவும் இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி bonda போடுறதால நான் அதை போடலை, சரியா? அதெல்லாம் வடைக்கு தான் நான் சொல்கிறேன். வடைக்கு நீங்கள் போடும்போது கொஞ்சமாக துவரம் பருப்பும் அதோட சேர்த்து ஊற வச்சுடுங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஃபினிஷ். பார்க்கலாம். நம்ம அந்த சர்க்கரையோடு அரைச்சி எடுக்கும் போது இந்த திக்னஸ் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அந்த பார்த்திங்களா, திக்னஸ் நல்லாவே கிடைக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இம்மீடியட்டாக நீங்கள் பண்ணிடலாம். இதை தனியாக தேங்காய் பால் எடுத்து அதுக்கப்புறம் சுகர் போட்டு, அது வேணவே வேணாம், போட்டு அரைக்கும் போதே நீங்கள் சுகரை போட்டு அரைச்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஏலக்காய், தேங்காய், சுகர். உங்களுக்கு வெல்லம் வேணாலும் வெல்லம் போட்டுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அதுவும் நீங்கள் அந்த மாதிரி அரைச்சி பார்க்கலாம், ரொம்ப திக்னஸாக வரும். வெல்லம் போடும்போது தேங்காய் பால் இன்னும் ரொம்ப திக்னஸாக வரும். இதை நம்ம குக் பண்ணல, எதுவுமே பண்ணலை, சரியா? இப்போ ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இதை பாருங்கள், தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாங்க, இதை பார்த்திங்களா, இதை அப்படியே போட்டு அப்படியே சுட சுட எடுத்து போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் குழந்தைங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ளே கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். ரொம்ப பெரிய விஷயமே இல்லை, ஈஸியாக முடிஞ்சிடும். அதை பார்த்திங்களா, தேங்காய் பால், தேங்காய் பச்சையாக தேங்காய்லாம் நீங்கள் சேர்க்கும் போது குட் குட் கொலஸ்ட்ரால் ஆக்சுவலாக. அது பாயில் ஆகி நல்லா நம்ம இது பண்ணும்போது தான் வந்து அது பேட் கொலஸ்ட்ராலாக மாறும். நீங்கள் அப்படியே சாப்பிடும்போது அது குட் கொலஸ்ட்ரால் தான், சரியா? அதை பாருங்கள், தேங்காய் பால் bonda தயார்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட channel Padmas All in All சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நான் சொல்கிறேன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியோட அடுத்த vlogல உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care, thank you.